Hi friends, welcomes to Guhan's kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி பற்றி பார்க்கலாம். கதம்பம் சாம்பார் தான் எப்படி செய்கிறதுன்றதை ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு பேன் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் தேவைன்னா தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, தேவையான அளவு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பல்லாரியை நான் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம் தக்காளி ரெண்டையும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி தோல் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மசிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை நான் ஒடிச்சு போட்டுக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா அது கிளறி வெந்துட்டு இருக்கும் போது ஒரு பத்து பல் பூண்டு இல்லைன்னா ஒரு அஞ்சு பல் பூண்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு அஞ்சு இல்லைன்னா பத்து பல் பூண்டு எடுத்து அதை நல்லா சதைச்சி ஒன்று ரெண்டுமா சதைச்சி அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. சாம்பார் நல்லா மணமாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ கதம்பம் சாம்பாருன்றதுனால நம்ம என்ன காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட இப்போ வந்து கேரட், உருளைக்கிழங்கு ரெண்டும் இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்துட்டு கூடவே மாங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். மாங்காவையும் சேர்த்துக்கிறேன். இந்த மூணையும் வந்து இதில் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ காய்கறி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி கூட ஊற்றி ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போது நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட. பொதுவாக வந்து இந்த தேங்காய் பெ ஆண்களை விட பெண்கள் பலசாலிகள்னு நான் வந்து எங்கள் வீட்டில் தேங்காய் உடைக்கும் போது தான் நிறைய டைம் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா நம்ம ஹஸ்பண்ட்டை கொடுக்கும்போது அதை வந்து தேங்காய் கத்தி எடுத்து அதை தட்டி உடச்சி மெல்ல பிச்சு அதெல்லாம் நமக்கு பொறுமை கிடையாது. நம்மனா என்ன செய்வோம், படபடன்னு தேங்காவை எடுப்போம், டப்பு டப்பு டப்புன்னு நாரை பிச்சு போடுவோம், படபடன்னு. கத்தியெல்லாம் தேவை கிடையாது நம்மளுக்கு. டம்முன்னு இருக்கிற இடத்துல உடச்சிட்டு கடகடன்னு தேங்காவை திருகி போட்டு வைப்போம். ஆனால் ஆம்பளைங்க ரொம்ப ஸ்லோ தாங்க, பெண்கள் தான் சக்தி வாய்ந்தவங்க போல். இப்போது காய்கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை கரைச்சி நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாங்காய் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் நீங்கள் புளி வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. புளியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது ஒரு ஒரு கொதி வரட்டும். இந்த கொதி வர நேரத்தில் நீங்கள் துவரம்பருப்பு இல்லைன்னா பாசிப்பருப்பு ரெண்டுலேயும் நீங்கள் செய்யலாம். நான் வந்து துவரம்பருப்பில் இன்றைக்கி எடுக்கலை, பாசிப்பருப்பு வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ பாசிப்பருப்பை வந்து நல்லா வேக வச்சு உப்பு போடாமல் வேக வச்சுருக்கேன். வேக வச்சு நல்லா மசிய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த பாசிப்பருப்பை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க.
இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. சாம்பார் எப்போவுமே வந்து சூடாக சூடாக கொதிக்க கொதிக்க நம்ம இறக்கி வச்சாலும் திக்காகும். அதனால் நீங்கள் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி, உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் வந்து இப்போ இதில் வந்து ஒரு நான் ஒரு அஞ்சாறு பீஸ் தேங்காய் வந்து நான் வந்து சின்ன சின்னதாக கீறி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டுமா நல்லா அரைச்சிக்கிறேன். அதாவது ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் துருவலை நம்ம சாம்பார் கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா அந்த மாதிரி தான் செய்வாங்க. நான் அவங்கக்கிட்ட இருந்தால் இதை கற்றுக்கிட்டேன். தேங்காவை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சூப்பரான கதம்பம் சாம்பார் ரெடி. இது இட்லி, தோசை, சாப்பாடுன்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பூரிக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் பூரிக்கு சாம்பார் வச்சு சாப்பிட பிடிக்குன்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு என்ன வீடியோ போடலான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank.